இதுவும் கடந்து போகும். ஒரு காலத்தில் பரந்து விரிந்த நிலங்களைக் கொண்ட ஒரு சிறந்த ராஜ்யத்தில் ராஜேந்திரன் என்ற ஒரு மகத்தான மன்னன் ஆண்டு வந்தார். அவருடைய பெயர் நூற்றாண்டுகள் கடந்தும் மக்களின் மனதில் நிலைத்திருந்தது. அவருடைய ஆட்சியில் நாடு செழித்துப் போனது. விவசாயம் பெருகி, வணிகம் வலுவடைந்து, மக்கள் நிம்மதியாக வாழ்ந்தனர். ஆனால் மன்னனுக்கு ஒரு ஆழ்ந்த சிந்தனை இருந்தது, வாழ்க்கையின் நிலைத்தன்மை. மன்னனின் கவலை. அவர் ஒரு சிறந்த போர் வீரராகவும் புத்திசாலியாகவும் இருந்தார். ஆனால் வெற்றி பெற்றால் பெருமிதம் அடைந்து மகிழ்வது, தோல்வி அடைந்தால் மனம் உடைந்து துன்பப்படுவது அவரை குறுக்கிட்டிருந்தது. ஒரு நாள் மன்னன் தனது அரசவையில் எல்லா பேரரசர்களையும் அறிஞர்களையும் மூதாதையர்களையும் அழைத்து, என் மனநிலையை சமநிலையாக வைத்திருக்க நான் என்ன செய்யலாம்? ஏதாவது ஒரு சின்ன நினைவுக்குறி இருக்கிறதா? அது எனக்கு நல்ல தருணத்திலும் மோசமான தருணத்திலும் உண்மையை நினைவூட்டும் என்று கேட்டார். ஞானியின் தீர்வு. அவரது கேள்விக்கு மிகுந்த சிந்தனையுடன் ஒரு மூத்த ஞானி எழுந்து, மன்னா, நான் உங்களுக்காக ஒரு பொன் மோதிரம் கொண்டு வந்துள்ளேன். இதில் சில வார்த்தைகள் பொறிக்கப்பட்டுள்ளன. எப்போது நீங்கள் மிகுந்த மகிழ்ச்சியிலும் மிகுந்த துயரத்திலும் இருப்பீர்களோ, உடனே இதை பாருங்கள் என்று கூறினார். மன்னன் மோதிரத்தை எடுத்து பார்த்தார். அதில் பொறிக்கப்பட்டிருந்த வார்த்தைகள், இதுவும் கடந்து போகும். துயர காலம். மாதங்கள் கழிந்தன. ஒரு ஆண்டில் நாடு கடும் வறட்சியை சந்தித்தது. பெயராத மழையால் விவசாயம் முற்றிலும் கெட்டுப்போனது. மக்கள் உணவில்லாமல் தவித்தனர். மன்னன் அனைத்து முயற்சிகளையும் செய்தார். ஆனால் நிலைமை மோசமாய்த்தான் போனது. ஒரு நாள் மன்னன் கோபத்துடன் அரண்மனை மண்டபத்தில் தனியாக அமர்ந்திருந்தார். நம்பிக்கையற்ற அந்த தருணத்தில் அவரது பார்வை தானாகவே மோதிரத்தின் எழுத்துக்களை நோக்கியது. இதுவும் கடந்து போகும். அந்த வார்த்தைகளை பார்த்தவுடன் ஒரு உண்மை அவரை வந்தடைந்தது. வாழ்க்கையில் எந்த நிலையும் நிரந்தரமல்ல. துயரம் என்றுமே நிலைக்காது. இதை உணர்ந்தவுடன் அவர் மீண்டும் ஆற்றலுடன் செயல்பட்டார். மிகுந்த முயற்சிகளின் பின்னர் மழை வந்து நிலம் பசுமையாய் மாறியது. வெற்றி காலம். காலம் கடந்து ராஜ்யம் மீண்டும் செழித்து வளர்ந்தது. ஒரு நாள் ஒரு எதிரி ராஜ்யம் மீது மன்னன் போர் தொடுக்க நேர்ந்தது.
மிகுந்த போராட்டத்திற்குப் பிறகு ராஜேந்திரன் மாபெரும் வெற்றி பெற்றார். மக்கள் கொண்டாட்டத்தில் மகிழ்ந்தனர். மன்னன் அரண்மனையின் முற்றத்தில் நிற்க வெற்றியை ரசித்துக் கொண்டிருந்தார். மகிழ்ச்சியின் உச்சியில் இருந்தபோது அவரது கண்ணில் மோதிரம் பட்டது. அவர் மீண்டும் வாசித்தார். இதுவும் கடந்து போகும். அந்த வார்த்தைகள் அவருக்கு மீண்டும் உண்மையை நினைவூட்டின. வெற்றி என்றுமே நிலைக்காது. தோல்வியும் நிரந்தரமல்ல. மன்னன் மிகவும் பணிவுடன் மன அமைதியுடன் நிலைத்துவிட்டார். முடிவு. அந்த நாளுக்குப் பிறகு மன்னன் வாழ்க்கையை சமநிலையுடன் நடத்தினார். அவர் வெற்றியில் பெருமை கொள்ளாமல் தோல்வியில் துவளாமல் வாழ்ந்தார். அந்த மோதிரத்தின் வார்த்தைகள் மட்டுமல்ல, அதில் உள்ள சூட்சுமமான உண்மையை கற்றுக்கொண்டார். இதுவும் கடந்து போகும் என்று அவர் தனது மக்களுக்கு கூறினார். இது அவர்களின் வாழ்க்கையின் அடிப்படை நெறியாக மாறியது. கதை உங்களுக்கு கற்பிக்கும் பாடம்: வாழ்க்கையின் எந்த தருணமும் நிரந்தரமல்ல. துயரத்திலும் மகிழ்ச்சியிலும் சமநிலையை காக்க வேண்டும். ஒவ்வொரு சூழ்நிலையும் கடந்து செல்லும். ஆனால் நம் மனநிலையே எதை எப்படி சந்திப்பதை தீர்மானிக்கும். அதனால் மகிழ்ச்சியிலும் துயரத்திலும் வாழ்க்கையை சமநிலையுடன் அணுகுங்கள். உண்மை என்னவென்றால் இதுவும் கடந்து போகும்.
Thank you for watching. If this inspired you, it might inspire someone else too. Watch, share, and spread the motivation.